என் எல்லையை பெரிதாக்கி.
என் எல்லையை பெரிதாக்குங்க. எல்லையை பெரிதாக்கும் என்று சொல்லுகிறது ரெண்டு கோணத்திலே பார்க்க முடியும். ஒன்று ஆவிக்குரிய எல்லை. ஆண்டவரே நான் half an hour ஜெபம் பண்றேன்ப்பா, அது இன்னும் பெருசாக்குங்கப்பா. ஆண்டவரே நான் டெய்லி ஒரு 2 அதிகாரம் வாசிக்கிறேன்ப்பா, ஒரு 20 அதிகாரமாவது வாசிக்க வைங்கப்பா. ஆமென். ஆண்டவரே காலையில் நான் ஒரு 5 மணிக்கு எழும்பி ஜெபம் பண்றேன்ப்பா, அட்லீஸ்ட் ஒரு 4 மணிக்காவது. ஒரு தேவ பிள்ளை இப்படி கேட்கணும். ஏன்னா இந்த எல்லையை பெரிதாக்கவும் எல்லை போடவும் அவருக்கு இருக்கிற அதிகாரம் போல வேற யாருக்குமே வராது. ஆமென். ஒண்ணுமே இல்லாத ஆபிரகாம்கிட்ட வடக்கே பார், கிழக்கே பார், தெற்கே பார், மேற்கே பார்ன்னு சொல்லிட்டு நடங்கிறார். நீ கால் மிதிக்கிற இடத்தை நான் உனக்கு என்னங்க இப்படிங்க கொடுக்க முடியும்? அவரால் முடியும். எல்லை அவரால். ஒருவனை நடக்க வைத்து அவன் எவ்வளவு தூரம் நடந்தானோ அவ்வளவு அவனுக்கு எல்லை என்று கொடுக்க அவருக்கு முடியும். ஆமென். அப்படிதானங்க அந்த சர்ச் சின்ன சர்ச்சா இருக்கும்போது கர்த்தர் எங்க அப்பாவுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து காண்பித்து ஒவ்வொரு இடத்துலயா நின்று ஆண்டவர் ஜெபம் பண்ண வச்சு இன்னைக்கு அதுல தான் உக்காந்துட்டு இருக்கிறோம். எல்லையை பெரிதாக்குறது அவர் கையில இருக்கு. ஹல்லேலூயா. அதுதான் கேட்கணும். ஏன்னா தாய் இருக்கிற நிலைமைக்கு யாபேசுக்கு எல்லாரும் கொடுத்து போக மீதி. கடந்த நாளில் ஒரு சகோதரர் பேசினாராம். அவருடைய பிள்ளைக்கு ஒரு மேரேஜுக்கு அவரை இன்வைட் பண்ணல. அப்போ கூப்பிடலையா அப்படி கேட்கும்போது கார்டு அனுப்பலை. அப்போ அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை, ஒரு 5 கார்டு பேலன்ஸ் இருக்கு, 5 பேர் கொடுக்க வேண்டியிருக்கு, அப்படி மீதி வந்து நான் உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன். ஆமாம். ஏதோ ஒரு மன வருத்தத்தில் அப்போ உங்க பிள்ளைக்கு மேரேஜுக்கு ஒரு அப்பாக்குன்னு ஒரு கார்டு கூட கொடுக்கலையே. அந்த பிள்ளையுடைய பதில், 5 கார்டு பேலன்ஸ் இருக்கு, 5 பேர் கொடுக்க வேண்டியிருக்கு, அதில் ஏதாவது மீதி வந்துச்சுன்னா உங்களுக்கு அனுப்பி விடுறேன். மீதி வந்துச்சுன்னா. ஆமாம். ஒவ்வொருவர் கடந்து போகிற அந்த வேதனையின் பாதை என்பது இந்த யாபேசுக்கு மீதி வருமாங்க? ஆனால் அவனுக்கு தெரியும், என் எல்லையை தீர்மானிப்பது என் தாயோ என் சகோதரர்கள் அல்ல, என் தேவன். கர்த்தர் எல்லையை பெரிதாக்குவார். ஒரு தேவ பிள்ளை நம்பணும். நேற்று ஒரு வீட்டுக்கு ஜெபத்துக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் போயிருக்கும் போது அந்த சகோதரி, நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா பிரதர், எங்க அம்மா இந்த புறம்போக்கு இடத்துல ஒரு குடிசையில தான் எங்களை வச்சு வளர்த்தாங்க.
ஆமென். ஒரு புறம்போக்கு நிலத்துல, ஒரு குடிசையில இன்னைக்கு ஆண்டவர் எங்களுக்கு ஒரு சொந்த வீடை தந்து அதுல உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த குடிசையில எல்லாம் இருக்கும்போது மழையெல்லாம் வந்துச்சுன்னா அப்படியே அடிச்சுட்டு போயிடும். இப்படிதான் இங்க இருந்துச்சு. எவ்வளவு சொன்னாலும் தீராது, நன்றி சொல்லி தீராதுன்னு சொல்லி அவங்க அழுதாங்க. வாழ்க்கையை திரும்பி பார்த்தா இல்லை, ஆமென், எல்லையை பெரிதாக்க தேவனால் கூடும். அதுதான் யாக்கோபை குறித்து அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 32வது அதிகாரம் 11, 12, 13 வசனங்களிலே, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போவது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார்.
கர்த்தர்
அந்நிய தேவன் அவரோடு இருந்தது இல்லை.
பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல்
பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணி வயலில் விளையும் பலனை அவனுக்கு புசிக்க கொடுத்தார்.
ஏறி வர பண்ணினார்.
கன்மலையில் உள்ள தேனை கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயும்.
அவன் உண்ணும்படி செய்தார்.
இந்த யாக்கோபுடைய ஆரம்பம் என்ன தெரியுமா? 10வது வசனத்தை வாசிங்க.
பாழான நிலத்திலும் ஊழை இடுதலும்
பாழான நிலத்திலும் வெறுமையான அவாந்தர வழியிலும்.
அவர் அவனை கண்டுபிடித்தார்.
இதுதான் அவனுடைய எல்லை கர்த்தர் எப்படி பெருசாக்கினார் பாத்தீங்களா? இந்த இஸ்ரவேலின் தேவனை தான் இந்த யாபேஸ் நோக்கி கூப்பிடுகிறான். ஆமென். தேவனால் மட்டுமே நம் எல்லையை பெரிதாக்க முடியும். ஏசாயா 26:15 எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? ஏசாயா 26:15,
இந்த
இந்த ஜாதியை பெருக பண்ணினீர் கர்த்தாவே, இந்த ஜாதியை பெருக பண்ணினீர், நீர் மகிமைப்பட்டீர், தேசத்தின் எல்லை எல்லாவற்றையும் நெடுந்தூரத்தில் தள்ளி வைத்தீர்.
பெருக கர்த்தாவே, இந்த ஜாதியை பெருக பண்ணினீர், நீர் மகிமைப்பட்டீர். தேசத்தின் நெடுந்தூரத்தில்
அது அவர் கையில தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த ஜாதி பெருக பண்ணுகிறீர். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் ஆமை 1வது அதிகாரம் 12வது வசனம். யாத்திராகமம் 1:12, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள்.
ஆனாலும் அவ்வளவாய் பலுகி
காரணம், அது கர்த்தர் கையில தான் இருக்கு. ஒடுக்கிறவன் கையில் அல்ல, உதவுகிறவர் கையில இருக்கிறது. என் எல்லை சுருங்க வேண்டுமா விரிய வேண்டுமா என்பது என்னை ஒடுக்க நினைக்கிறவன் கையில் அல்ல, எனக்கு ஒத்தாசை செய்கிறவர் கையில இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். குடும்பமே எதிரா இருந்தாலும், தாய் எதிரா இருந்தாலும், சகோதரர்கள் இருந்தாலும், தகப்பன் எதிரா இருந்தாலும், நண்பர்கள் எதிரா இருந்தாலும், என் எல்லையை பெரிதாக்க வேண்டியது என் தாயின் கையில் அல்ல, யார் கையில் அல்ல, அவர் கையில தான் இருக்கிறது. உங்க கரம் இருக்க எந்த பாதையையும் தாண்டிடுவே, எந்த சூழ்நிலையும். சொல்லுங்க, உங்க கரம் இருக்க, உங்க கரம் இருக்க ஆமென். உங்க கரம் இருக்க. அடுத்ததாக அவன் ஜெபத்துல என்ன கேட்கிறான் என்றால், உமது கரம் என்னோடு இருந்து.
உமது கரம்.
ஆமென். இது எல்லாரும் கேட்க மாட்டாங்க. எல்லாரும் என்ன கேட்பாங்க? உங்க கையில இருந்து கொடுங்க, உங்க கையை திறங்க, இப்படி கேட்பாங்க. ஆனா யார் உங்க கரம் என்னோடு இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள் தெரியுமா? அந்த கரம் என்ன செய்கிறது? 139:10 சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய கரம் என்னை நடத்தும், உம்முடைய கை என்னை பிடிக்கும்.
ஆமென்.
உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை.
வலது கரம் என்னை பிடிக்கும்.
அவன் தேவன் பிடித்து என்னை நடத்தணும் அப்படின்னு விரும்புறவங்க மட்டும்தான் இந்த ஜெபத்தை வைப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா, ஆண்டவரே நான் வழி மாறி போயிடக்கூடாது, எனக்கு யாரும் இல்லை, என்னை கேட்க யாரும் இல்லை, என்னை விசாரிக்க யாரும் இல்லைங்கிறதுக்காக நான் வழி மாறி போயிடக்கூடாது. நான் நீதியின் பாதையிலே நடக்க விரும்புகிறேன், நீர் நியமித்த பாதையிலே நடக்க விரும்புகிறேன். அதனால ஆண்டவர் என்னால முடியாதப்பா, உங்க கரம் என்னோடு இருந்து. எவன் ஒருவன் தேவனால் நடத்தப்பட விரும்புகிறானோ அவனுடைய ஜெபம் இது. அவ யாபேஸ் என்ன விரும்புறான்னா, ஆண்டவரே எங்க அம்மாவை எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க ஆண்டவரே, எங்க அண்ணனை எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க ஆண்டவரே, அப்படி கேட்காம நீங்க எனக்கு துணையாய். அவர்தான் ஆபத்து காலத்துல அனுகூலமான துணை. ஆண்டவர் நான் நீதியின் பாதையில நடக்க விரும்புகிறேன், நீர் நியமித்த பாதையில நடக்க விரும்புகிறேன். ஆண்டவரே இவங்க சொல்றது நான் இல்லைங்கிறத காண்பிக்க விரும்புகிறேன்ப்பா. ஆண்டவரே உங்க கரம் என்னோட இருந்து, உங்க கை என்னை பிடிக்கும், உமது கரம் என்னை நடத்தும். உங்க கை என்னை பிடிக்கட்டும், உங்க கை என்னை நடத்தட்டும்.